அடுத்த தலைப்பு, இதிலிருந்து புரிவது என்னவென்றால், ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, தௌஹீதின் பக்கம் அழைப்பதற்கும் அதை மக்களின் உள்ளங்களில் ஊன்றுவதற்கும் குர்ஆன் வசனங்களை மேலோட்டமாக நாம் சொல்லக்கூடாது. ஆரம்ப காலத்தில், அதாவது நபித்தோழர்கள் காலத்தில் வேண்டுமானால் அப்படி இருந்திருக்கலாம், மேலோட்டமா சொல்லப்பட்டிருக்கலாம். அப்போது விரிவாக விளக்கமாக சொல்வதற்கு தேவை இருக்கல. ஏன்னா அவங்களுக்கு மொழி அறிவு இருந்துச்சு, நல்ல விளங்கக்கூடியவங்களா இருந்தாங்க. ஷேக் சொல்ற, அதற்கு முதல் காரணம் அரபு மொழியில் சொல்லப்படும் எதையும் அவர்கள் எளிதாக புரிந்து கொண்டார்கள். இரண்டாவது, அவர்களின் காலத்தில் வழிகேடுகள், பிரிவினைகள் இருக்கவில்லை. இன்னைக்கு இருக்கிற மாதிரி கோஷ்டிகள், புது புது கொள்கைகளை குர்ஆன் ஹதீஸ்ல நாங்கள் மிக தூய முறையில் குர்ஆன் ஹதீஸை சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அடி மட்டமா அசிங்கமான வழியில குர்ஆனை சொல்றவங்க, ஹதீஸ் சொல்றவங்க இன்னைக்கு இருக்கிறாங்க. அவ்வளவு இன்னைக்கு உலகத்துல பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி கூட்டங்கள், வழிகட்ட சிந்தனை உள்ளவங்க எல்லாம் அன்று இருக்கவில்லை. கொள்கை பாதுகாக்கப்பட்ட நிலையில் அவர்கள் இருந்தார்கள். அவங்களுடைய அகீதா பாதுகாப்பா இருந்துச்சு. சரியான கொள்கையை கெடுக்கும் தத்துவங்களோ வரட்டு சிந்தனைகளோ அவர்கள் மத்தியில் உண்டாகி இருக்கவில்லை. நமது நிலைமை அந்த ஆரம்ப முஸ்லிமின் நிலைமையிலிருந்து முற்றிலும் வித்தியாசப்படுகிறது. நம்ம நிலைமை அன்றிருந்த அவங்க நிலைமை போல இல்ல. இன்னைக்கு நம்ம நிலைமை என்ன கேட்டா அரபியும் தெரியல. அது அல்லாம இன்னொரு பக்கம் பல கூட்டங்கள் நம்மை கவ்வி குதறி ஆளு கூறு போட்டு பிரிச்சு கொண்டு போயிறதுக்கு தயாரா இருக்குது. பல விதமான சிந்தனைகளை தாங்க சொல்றதை பக்கம் அழைச்சிக்கிட்டே இருக்குது. அது பேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, பல விதங்கள் கூட்டங்கள், அது இதுன்னு சொல்லிட்டு இயங்கிக் கொண்டே இருக்கிறாங்க. அதுக்காக போஸ்ட் அடிச்சு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்ப இந்த மாதிரி பல விதமான குழப்பங்களுக்கு மத்தியில தான் நம்ம வாழ்றோம். அப்படிங்கிறப்ப நம்ம நிலைமை சஹாபாக்கள் இருந்த நிலைமை போல இல்ல. சரியான கொள்கையின் பக்கம் அழைப்பது என்பது அந்த முதல் தலைமுறைக்கு இருந்தது போல் லேசான காரியம் அல்ல என்று இவ்விஷயத்தை விளக்க உதாரணம் சொல்லுகிறேன். இதை புரிஞ்சுக்கிறதுக்கு உதாரணம் சொல்றேன். இருவேறு கருத்துக்கள் இல்லாமல் ஏற்றுக்கொள்வீர்கள், முரண்பட மாட்டீர்கள் இன்ஷா அல்லாஹ். அந்த காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நடைமுறைகளை நேரடியாகவே அறிந்து கொள்ளும் வழக்கம் நபித்தோழர்களுக்கு இருந்தது. ஏன்? உயிரோடு இருக்கிறாங்க ரசூல்லா, சஹாபாக்கள் உயிரோடு இருக்கிறாங்க, ரசூல்லாவை நேர்ல பாக்குறாங்க, நேரடியா ரசூல்லாவோட எல்லா அமல்களையும் பார்க்க முடியுது, அவங்க பேசுறதை கேட்க முடியுது, இதெல்லாம் அவங்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சு. அவர்களிடமிருந்து நேரடியாக தாபியூன்கள் கேட்டு தெரிந்து கொண்டார்கள். ரசூல்லா இறந்த பிறகு யார் இருக்கிறார்? சஹாபாக்கள் மட்டும் இருக்கிறாங்க. அப்ப சஹாபாக்களிடமிருந்து தாபியூன்கள் அடுத்த தலைமுறை மக்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்து தபவு தாபியங்கள், சஹாபாக்கள் இறந்துட்டாங்க, தாபியூன்கள் இருக்கும்போது அடுத்து அவங்களை சந்திக்கக்கூடிய தபவு தாபியங்கள் அடுத்த மூன்றாவது தலைமுறை அவங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. நபி அவர்களை பற்றி அறிவதில் இந்த முதல் மூன்று தலைமுறை வழக்கம் இதுதான். ரசூல்லாவை தெரிஞ்சுக்கணும், ரசூல்லாவை பற்றி ஹதீஸ்ல படிச்சுக்கணும், ரசூல்லா என்ன சொன்னாங்க என்ன செய்தாங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னா ஒரே வழிதான். முதல்ல சஹாபாக்கள் மூலமா தெரிஞ்சுக்கணும், அதுக்கடுத்து தாபியூன்கள் மூலமா, அதுக்கடுத்து தபோ தாபியூன்கள் மூலமா. இப்படித்தான் இருந்துச்சு. மூன்று தலைமுறை வழியாதான் ஹதீஸ்கள் மற்றவங்களுக்கு கிடைச்சிச்சு அடுத்தடுத்த தலைமுறை. இப்போது கேள்விகள் இவையே. இப்ப என்ன கேள்வி தெரியுமா? அக்காலத்தில் ஹதீஸ் கலை என்று ஏதேனும் இருந்ததா?
இருந்ததா? ஹதீஸ் துறையில ஏதாவது ஹதீஸை இப்படித்தான் சஹீஹ் வஈஃப் இந்த மாதிரி பிரிக்கணும், இப்படி அறிவிப்பாளர் வரிசை பார்க்கணும், இந்த மாதிரி கிதாபுகள் மூலமா தெரிஞ்சுக்கிறது, இப்படி ஏதாவது இருந்துச்சா? இல்லை. ஹதீஸ் அறிவிப்பாளர்களின் குறை நிறைகளை மதிப்பது அல் ஜரஹ் வ தஅதீல் இருந்ததா? அல் ஜரஹ் வ தஅதீல் அப்படின்னு சொன்னா ஹதீஸ்களை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் இருக்கிறாங்கல்ல, சஹாபாக்கள் இருந்து அடுத்து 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 வரக்கூடிய இமாம், எந்த இமாம் பதிவு செய்தாரோ, உதாரணத்துக்கு இமாம் புகாரினா அந்த புகாரி இமாம் தனக்கு யார் மூலமெல்லாம் அந்த ஹதீஸ் வந்துச்சுங்கிற ஒரு சங்கிலி தொடர ஒரு சனதுன்னு சொல்லுவாங்க, அந்த சனதை பதிவு செய்திருப்பாங்க. அப்ப அந்த வரிசை முறைப்படி உள்ள ஒவ்வொரு ஆளையும் இவர் எப்படிப்பட்டவர்னு சொல்லிட்டு அவருடைய நிறை குறைகளை ஆய்வு செய்வாங்க. அவர் உண்மையானவரா பொய்யரா, நல்ல நினைவாற்றல் உள்ளவரா இல்ல மறதி உள்ளவரா, இந்த மாதிரி பல விஷயங்களை பார்ப்பாங்க. இந்த நிறை குறைகளை ஆய்வு செய்யறதுக்கு பேரு தான் அது ஜரஹ் வ தஅதீல். ஒருத்தரை பற்றி மதிப்பீடு, நல்லவனா கெட்டவனா, அவனை நம்பி மார்க்கத்தை காது கொடுக்கலாமா இல்ல அவன் மோசமானவனா இல்ல வழிகெடுத்துருவானா, அவன் கொள்கை குழப்பம் இருக்குதா, இப்படி பல விஷயங்களை பார்த்து ஒருத்தன்ட்ட அவருடைய சரியான கொள்கையை அல்லது மற்ற விஷயங்களை பார்த்து அவருடைய மார்க்கத்தை அவர் சொல்வதை நம்பலாமா இல்லை முடிவு செய்யறதுதான் ஜரஹ் வ தஅதீல் ஹதீஸ் துறையில இருக்கிறது. இன்று அதுல இருக்குது. ரசூலுல்லாஹுடைய காலம் சஹாபாக்கள் சஹாபா தாபியீன்கள் அவங்க காலத்துல அதுல இருந்துச்சா? இல்ல. இன்றோ கல்வியை தேடும் முஸ்லிமுக்கு இந்த ரெண்டு கல்வியும் தவிர்க்க முடியாதவையாகிவிட்டன. என்ன? ஹதீஸ் துறை, உசூலுல் ஹதீஸ், உலூமுல் ஹதீஸ், அதாவது ஹதீஸை பற்றிய அறிவு, ஹதீஸ் துறை, இதை பற்றிய அறிவும் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அல் ஜரஹ் வ தஅதீல், ஹதீஸை பற்றி எப்படி அறிவிப்பாளர் பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிற அந்த ஒவ்வொருத்தரை பற்றிய அறிவும் முக்கியம். இந்த ரெண்டு விஷயங்களும் இன்னைக்கு ரொம்ப முக்கியம். இது இல்லாம நடக்காது. ஹதீஸ் தெரிஞ்சுக்க முடியாது, ஹதீஸை பற்றி தரம் முடிவு செய்யவே முடியாது. ஏன்? இவற்றை கற்றுக்கொள்வது ஃபர்து கிஃபாயா என்றும் ஆகிவிட்டது. சிலராவது உம்மத்துல அந்த அறிவோடு இருக்கும், ஃபர்து கடமையான கல்வி. சிலராவது அந்த அறிவோடு இருந்தா மத்தவங்களை அல்லாஹ் மன்னிச்சிருவான். அதாவது சமுதாயத்தில் சிலராவது கட்டாயம் நிறைவேற்ற வேண்டிய கடமை. காரணம், இக்காலத்தைச் சேர்ந்த ஒரு அறிஞர் ஏதேனும் ஒரு ஹதீஸை அது பலமானதா பலவீனமானதா என்பதை உறுதி செய்ய இக்கல்வியை தெரிந்தே ஆக வேண்டும். இந்த ரெண்டு அறிவு வேணும் அவருக்கு. முதல்ல ஹதீஸ் கலை தெரியும், ஹதீஸ் துறையை பற்றி அறிவு இருக்கணும், அந்த நாலேஜ் இருக்கணும். ரெண்டாவது அல் ஜரஹ் வ தஅதீல்ங்கிற அறிவிப்பாளர்களை பற்றிய மதிப்பீடு செய்யக்கூடிய குறைநிறைகளை பற்றி ஆய்வு செய்யக்கூடிய அறிவும் அவருக்கு இருக்கணும். இது ரெண்டும் இல்லாம ஒரு ஹதீஸ் சஹீஹா, ஆதாரப்பூர்வமானதா அல்ல பலவீனமானதா, இது ஏற்கலாமா வேண்டாமா முடிவே எடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க ஷேக். நபித்தோழர்கள் காலத்தில் இருந்தது போல் லேசான காரியமாக இவ்விஷயத்தை கருதிவிடக் கூடாது. அக்காலத்தில் அவர்கள் தங்கள் சக தோழரிடம், அது முன்பே அல்லாஹ்வினால் புகழப்பட்ட மக்களிடம் ஹதீஸை பெற்றுக் கொண்டார். அவங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு.
சஹாபாக்களுக்கும் சஹாபாக்களை சந்திச்ச தாபியன்கள் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப எளிது. ஏன்னு கேட்டா அவங்க இந்த ஆய்வெல்லாம் செய்ய தேவையில்லை, நேர்ல சொன்னா நம்பிடுவாங்க. ஏன்னு கேட்டா ஒரு அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்ட பாராட்டப்பட்ட மக்கள் தான் அந்த முஸ்லீம்கள். அவங்கள வந்து ஆய்வு செய்யணும், இவரை பத்தி நல்லா நோண்டி தெரிஞ்சுக்கணும், இவருடைய குறைகள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற நிலையில இல்லை. அப்படி கேட்டா ஈஸியா அவங்களுக்கு லபக்கு லபக்குன்னு அவங்களுக்கு லட்டு மாதிரி ஹதீஸ்கள் சஹாபாக்கள் மூலமா ஒருத்தருக்கு ஒருத்தர் கிடைச்சிக்கிச்சு. ஒருத்தர் ஒரு சஹாபி இன்னொரு சஹாபிக்கு சொல்லிக்கிட்டாங்க. சஹாபாக்கள் தங்களுக்கு அடுத்து வந்து தாபியங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப எளிதா அவங்களுக்கு கிடைச்சிச்சு. பாருங்க, எந்த இடத்துல விட்டேன்? அதனால் அவர்களுக்கு மிக நம்பகமான வழிகளில் தூய்மையான கல்வி கிடைத்தது. இன்றோ நிலைமை மோசமாக இருக்கிறது. இன்னைக்கு நம்ம நிலைமை அப்படி இல்லை. நாம ரொம்ப ஆய்வு செய்ய வேண்டியது இருக்குது. அல்ல ஆய்வு செய்யக்கூடிய அறிஞர்கள் அவங்கள வச்சு பார்த்தா கூட அவங்களுக்கு கஷ்டம்தான். அவங்களும் ரொம்ப சிரமப்பட்டு அந்த ஹதீஸ் துறையை பற்றிய எல்லா அறிவிப்பாளர் பற்றி ஆய்வு செய்துதான் இன்னைக்கு முடிவு செய்ய வேண்டியது வருது. நாம் ஒரு விஷயத்தை கவனத்தில் நிறுத்த வேண்டும். கொள்கை குழப்பங்கள், வழிகேடுகள், தவறான புரிதல்கள், சந்தேகங்கள் எதுவும் அந்த ஆரம்ப கால முஸ்லிம்களின் காலத்தில் உருவாகி இருக்கவில்லை. அகீதால வழிகேடோ அல்லது தப்பு தப்பா மார்க்கத்தை புரிஞ்சுக்கிட்டு ஏதாவது ஒரு கூட்டத்தை உருவாக்கி கொள்றதோ அல்லது குழப்பங்களோ சந்தேகங்களோ அவங்களுக்கு இருக்கல. இன்றோ உண்மை கொள்கையை புறக்கணிக்கும் பிதஅத்வாதிகளும் மன இச்சைக்காரர்களும் குர்ஆன் ஹதீஸ் பெயராலேயே வழிகேடுகளை சந்தேகங்களை பரப்பி வருகிறார்கள். இன்னைக்கு நம்ம நிலைமை ரொம்ப மோசமா இருக்குது. குர்ஆன் ஹதீஸ்ங்கிற பேர்ல தான் பிதஅத்துகள் பரப்பப்படுது. அதே பேர்ல மன இச்சையான கருத்துக்கள், அஹ்லுல் ஹவா, மன இச்சையான கருத்துக்களை சொல்லக்கூடியவங்க பரப்புறாங்க. அஹ்லுல் பிதஅ. இந்த ரெண்டு சாராரும் அவன் குர்ஆன் ஹதீஸ் பேர்ல வழிகேடுகளை, சந்தேகங்களை, குர்ஆன் ஹதீஸ் பேர்ல சந்தேகத்தை ஒரு நம்மளை கூட்டுருவாங்க. கடைசி பார்த்தா இது சரியா தப்பா குழப்பத்துல மாட்டிக்கிட்டு ஒருத்தன் முழிப்பான். அப்ப இது எல்லாம் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. ஆதாரப்பூர்வ நபிமொழி ஒன்றை உங்களுக்கு சொல்ல வேண்டும். இன்ன மின் வராஇக்கும் அய்யாம ஸப்ரில் முத்தமஸ்ஸக் ஃபீஹின்ன யௌமஇதின் பிமிஸ்லி மா அன்தும் அலைஹி லஹு கஅஜ்ரி 50 மின்கும். قالوا يا نبي الله أو منهم قال بل منكم. இந்த ஹதீஸை கேளுங்க. இனி உங்களுக்கு பின்னால் ஒரு காலம் வரும், அது பொறுமையின் காலம். அது என்னன்னா சபருடைய காலமா. இன்றைக்கு நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீர்களோ அதை அக்காலத்தில் பற்றி பிடிப்பவர்கள் உங்களில் 50 பேருடைய வெகுமதிக்கு சமமான பெறுபவர்களாக இருப்பார்கள். இன்னைக்கு உங்களுக்கு லேசா ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, இன்னைக்கு நான் சொல்றேன் நீங்க கேக்குறீங்க. சஹாபாக்கள், ஏன்னா சஹாபாக்கள் எவ்வளவு ஈஸியா அவங்க ஹதீஸை படிச்சுக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் மார்க்கத்தை படிச்சுக்கிறாங்க, எல்லாம் தெரியல, எந்த குழப்பம் வரும்.
இன்னைக்கு நமக்குள்ள எவ்வளவு குழப்பம் இருக்குது. ரசூலுல்லாஹ் முன்னாடி இருந்தா என்ன செய்வோம்? யார் ரசூலுல்லாஹ் நீங்க சொல்லுங்க நம்புறேன் அப்படி கேட்டுருவோமா இல்லையா? ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை? அவர் ஒருத்தர் சொல்றார், இவர் ஒருத்தர் சொல்றார், அப்போ தலையை சொரிஞ்சுக்கிறோம். அப்புறம் ஒருத்தருக்கு தலையை சொரிந்து போறாருன்னு தலையில முட்டிக்கிறோம். அப்புறம் தலையை முட்டாலும் அடு வெடி வெட்டு குத்து அடித்தடி வரைக்கும் போகுது. கூட்டம் தனித்தனியா பிரிஞ்சுட்டாங்க எல்லாம் நிறைய. இது வந்து வாயிலே முட்டிக்கிறது, அல்ல முகநூல்ல முட்டிக்கிறது, முகத்தை கொண்டு போய் முகநூல்ல நினைச்சு முட்டிக்கிறது, அப்புறம் அதுல சவால் விடுறது, என்னென்னமோ நடக்கிற குழப்பங்கள்லாம் இங்க நடந்துட்டு. ஆனா இதெல்லாம் ரசூல்லா காலத்துல இல்ல, பிரச்சனையே இல்லை. ரசூல்லாவோட போய் நிற்பாங்க, ரசூல்லா சொல்லுவாங்க, அப்படி சமயனா பார்த்தாங்க, கேட்டோம் கட்டுப்பட்டோம், உடனே கட்டுப்பட்டுருவாங்க சஹாபாக்கள். அதான் சஹாபாவுடைய அந்தஸ்து அல்லாஹ் அவங்களுக்கு லேசாக்குனது, உயர்த்தியது. இன்னைக்கு சொன்னா கேட்க மாட்டான். நீங்க சொல்லுவீங்க, நான் கேட்கிற கேள்வி பதில் சொல்லுங்க. அல்லாஹ்வுடைய நபி சொல்லியிருக்காங்க, இப்படிதான் சொல்லியிருக்காங்க, அதல்ல இல்ல, நான் கேட்கிற கேள்வி பதில் சொல்லுங்க. அப்ப என்ன அர்த்தம்? நீ சொல்றதை கேட்க மாட்டேன், நான் சொல்றதை நீ கேளுன்னு அர்த்தம். நீ சொல்றதை நான் கேட்கணும்னா நான் கேட்கிற கேள்விக்கு நீ பதில் சொல்லணும். நீ அந்த பதில் சொன்னா நான் சொல்ற கேள்விக்கு நீ திரும்ப கேட்கணும், அந்த கேள்விக்கு திரும்ப பதில் சொல்லணும். அப்ப என்னன்னு கேட்டா தர்க்கம், நீ சொல்றதை ஏத்துக்க மாட்டேன் அப்படிங்கிற இடத்துலதான் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. குறிப்பா பிரிவினைவாதிகள் அல்லது குழு கோஷ்டிகளாக ஒரு குறிப்பிட்ட சிந்தனை சித்தாந்தத்துக்குள்ள வட்டத்துக்குள்ள போய் குந்திக்கிட்டு இருக்கிறவங்க, அதுல சிக்கிட்டு இருக்கிறவங்க, அதுல தங்களை அடகு வைத்தவர்கள், இப்படிப்பட்ட முஃதஸிலா அல்ல வழிகட்ட எத்தனையோ கூட்டங்கள் இருக்கிறாங்களா இல்லையா? இன்னைக்கு வேற வேற பெயர்கள்ல இவர்கள் அல்ல சலபி பெயர்களையும் இஹ்வானிய சுரூரிய சிந்தனைகளை மூத்த உலமாக்களோட எல்லா அறிவுரையும் புறக்கணிச்சுட்டு தான் தோன்றித்தனமா ஃபத்வாக்கள் கொடுத்துட்டு இருக்கிற மக்கள் இன்னைக்கு எத்தனை பேர் அந்த மாதிரி இருக்கிறாங்க. கேட்டா சலபிம்பாங்க, அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்ப இந்த மாதிரியான மக்கள் இருக்கிறாங்களே, இவர்கள் எல்லாம் ரொம்ப டேஞ்சரான. ஆனா சஹாபாக்கள் இலகுவா ரசூலுல்லாஹ் சொன்னா கேட்டுக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு என்ன சொல்றாங்க, நீங்க இன்னைக்கு இந்த நிலையில இருக்கிறீங்களே, அதை அந்த காலத்துல, அதாவது அவங்க இருக்கிற காலத்துல பற்றி பிடிச்சு உறுதியா சுன்னா நீங்க பற்றி பிடிக்கிறத அவங்க பற்றி பிடிச்சாங்கன்னா உங்களில் 50 பேருடைய சன்மானம் கூலி வெகுமதி அது அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அது பொறுமை. என்ன பொறுமைனா சத்தியத்துல உறுதியா இருக்க ரொம்ப கஷ்டம். அசத்திவாதிகிட்ட ஏமாந்துருவோம், பொறுமை இல்லாம போயிடும். பாருங்க, இன்னைக்கு யாரெல்லாம் வழி தரவங்க பாருங்க, அவங்க இஸ்திகாமத் பொறுமை கைவிட்டிருப்பாங்க. பொறுமை இழந்த பிறகு அவங்க தான் தோன்றித்தனமா அவங்க மார்க்கங்கிற பேர்ல அவங்க பேச ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் நடக்கும். பொறுமை போயிடுச்சுன்னு அர்த்தம். அதுல இல்மும் இல்ல, சபரும் இல்ல. சபர் போன பிறகு இல்மும் போகாது. ஏன்னா சபர் போயிடுச்சு, அது பிறகு இல்மும் கிடைக்காது. ஏன்னா சபர் எல்லாத்துக்கும் வழியா இருக்கக்கூடியது. அவன் தான் அல்லாஹ் தஆலா இஸ்தைனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா என்று சொல்றாங்க. ஒருத்தனுக்கு அல்லாஹ்வுடைய மார்க்கத்துல உறுதியான சகிப்புத்தன்மையோட சபர் இல்லைன்னா அவர் தொழ கூட மாட்டார். அவர் தொழுகையும் சபரும் சேர்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அவர் தீனுடைய விஷயத்துல இன்னைக்கு எல்லா ஃபித்னாக்கும் மத்தியில ஒரு தீன்ல உறுதியா சபரோடு இருக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அப்படி ஒருத்தர் இருந்தா சஹாபாக்கள் கிடைக்கிற கூலியில அவங்கள 50 பேருக்கு கிடைக்கிற கூலி இங்க சபரோடு இருக்கிற ஒருத்தர் கிடைச்சிருக்கும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்போ தோழர்கள், அல்லாஹ்வின் நபியே, அவர்கள் 50 பேருடைய வெகுமதிக்கு சமமானதை அவர்கள் பெறுவார்கள் என கேட்கிறாங்க. அதாவது கேள்வி என்னன்னா, அவங்கள இருக்கிற 50 பேருக்குள்ள கூலி, 50 பேருக்கு எவ்வளவு கூலி, அந்த கூலிய அவங்களில் உள்ள ஒருத்தர் அவங்கள உள்ள லெவல்ல உள்ளவங்களுக்கு கொண்டு பெறுவாங்களான்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இல்லை, அப்படி அல்ல, உங்களில் 50 பேருடைய வெகுமதிக்கு சமமானதை பெறுவார்கள். ரசூலுல்லாஹ் பிரிச்சு காட்டுறாங்க. இதுல இருந்து ஒண்ணு தெரியுது, முதல்ல சஹாபாவோட அந்தஸ்து சாதாரண அந்தஸ்து இல்லை. ஏன் இந்த சிறப்பு ரசூலை கொடுக்குறாங்கன்னா, அவங்க கேட்டது அவங்கள 50 பேர், அது நம்மை தான் குறிக்குது இந்த வார்த்தையெல்லாம். இன்ஷா அல்லாஹ் நம்ம சபரோட இருந்தா நம்மை குறிக்கும். அப்போ பிற்காலத்துல வரக்கூடியவங்க நம்மை போன்ற மக்களில் 50 பேர் கிடைக்கிற கூலி ஒருத்தர் கிடைக்கிறதா கருத்தா அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னதுக்கு விளக்கம் கேட்கிறாங்க சஹாபாக்கள். சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் சொன்ன இல்ல இல்ல, அவங்க இல்ல, உங்களில் 50 பேர் இருக்கிறாங்களா, அந்த 50 பேர் இருக்கிற கூலி ஒருத்தர் கிடைக்கும். அப்ப இது சஹாபாக்களுடைய சிறப்பை தான் முதல்ல சொல்லுது. ஏன்னா 50 பேர் அவங்க இல்லைன்னா ஹை ஸ்டேட்டஸ்ல, சாதாரண ஸ்டேட்டஸ் இல்ல. சாதாரண மனிதர்கள் 50 பேர் கிடைக்கும் உங்களுக்குன்னு சொல்லி நம்ம மனிதர்கள் ஒரு 50 பேர் வச்சு ஒருத்தர் சொன்னாங்க, ஒருத்தருக்கு 50 பேர் கூலியாக அல்லாஹ் அக்பர் அப்படின்னு. அந்த 50 பேர் நம்ம இல்ல, சஹாபாக்கள் உள்ள 50 பேருடைய கூலி ஒருத்தருக்கு இப்ப வாழக்கூடிய நமக்கு கிடைக்குது அப்படின்னா, அப்போ ஒரு பக்கம் அந்த சிறப்பு யாருக்கு, அந்த 50 பேருடைய கூலி கிடைக்குது, அவர் சிறந்தவர் தான். அந்த சிறப்பு எப்படி வருது? 50 பேர் சஹாபாக்களுடைய கூலி அவருக்கு கிடைக்குதுல்ல, அப்ப அந்த 50 பேர் அந்த சஹாபாக்கள் சிறந்தவங்க, அந்த கூலி கிடைக்கிறனால இவங்க அந்த சிறந்தவங்க. அப்ப எதுல இருந்து தெரியுது? சஹாபாக்களை பின்பற்றணுமாங்கிற கேள்வியெல்லாம் இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஆச்சரியமான கேள்வி. இன்னைக்கு குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுங்க அப்படின்னு சொல்றப்ப குர்ஆன் ஹதீஸ் ஒருத்தர் நினைச்ச மாதிரி பின்பற்றுங்க இல்லைங்க. சஹாபா எப்படி குர்ஆன் ஹதீஸை விளங்கி பின்பற்றணும் அந்த மாதிரிதான் விளங்கி பின்பற்றணும். நம்ம விருப்பத்துக்கு ஏற்பதான் பின்பற்றக்கூடாது. அப்படித்தான் ஒவ்வொருத்தரும் ஆளுக்கு ஒரு விளக்கம் சொல்லி எல்லாத்தையும் மக்களை வழிகெடுத்தது அப்படின்னு சொல்லும் போதுதான் குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுன்னு சொல்றதா மார்க்கம், நீங்க சஹாபாக்கள் பின்பற்றுன்னு சொல்றீங்க. அப்படி இல்லை, சஹாபாக்கள் எப்படி பின்பற்றுறாங்களோ அது போல பின்பற்றணும். ஏன் கேட்டா அவங்க பின்பற்றி இதுக்கு அவங்க கூலி கிடைச்சிச்சு, அந்த கூலி வேணுமா இல்லையா? அந்த கூலி வேணும்னா என்ன செய்யணும்? பின்பற்றணுங்கிறதுக்கு இந்த ஹதீஸ் ஒரு பெரிய ஆதாரம் பாருங்க.
இந்த செய்தியை அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. தபரானில 289 ஹதீஸ். இது சஹீஹ் அப்படிங்கிற செய்தியை இமாம் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் சில்சிலத்துல் அஹாதீஸ் சஹீஹாங்கிற அவருடைய கிதாபிலே ஆதாரபூர்வ ஹதீஸ்களுடைய தொகுப்பிலேயே 494வது செய்தியாக இது பதிவு செய்து இது ஆதாரப்பூர்வமான உறுதி செய்யறாங்க. அப்போ இது ஒரு பெரிய செய்தி சொல்லுது. ஒரு காலம் வந்து சபருடைய காலம், பெரிய சோதனைகள் குழப்பம் மத்தியில இருக்கும். அப்ப அந்த நேரத்துல சஹாபாக்களை போல இந்த தீனை பற்றி பிடிக்கணுமா? ஏன்னா இந்த ஹதீஸுடைய வாக்கியத்தை பாருங்க, இன்ன மின் வராஇக்கும் ஐயாம ஸப்ர் அல் முத்தமஸ்ஸிகு ஃபீஹின்ன யௌமஇதின் பிமிஸ்லி மா அன்தும் அலைஹி. அப்போ இந்த இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தமஸ்ஸுக்குங்கிற அந்த பற்றி பிடிக்கிற விஷயம் சொல்லும்போது உங்களை போலங்கிற வந்து பிமிஸ்லி அப்படிங்க, உங்களை போல அப்படிங்கிறாங்க. அப்ப எப்படி பற்றி பிடிக்கிறவங்களுக்கு சஹாபாக்கள் போலதான் பற்றி பிடிக்கணும். இந்த ஹதீஸ் ஒரு மிகப்பெரிய ஹுஜ்ஜா, மிகப்பெரிய ஆதாரம், அத்தாட்சியாக இருக்குது. ஏன் அப்படி என்றால் இஸ்லாம் மிகவும் விரோதிக்கப்பட்ட அந்நியப்படுத்தப்பட்ட காலத்தில் நாம் இருக்கிறோம். ஆரம்ப காலத்தில் இப்படி இருக்கவில்லை, முந்தையெல்லாம் அப்படி இல்லை. இன்னைக்கு ரொம்ப மோசமான காலத்துல, அதாவது இஸ்லாம் ரொம்ப விரோதிக்கப்பட்டு அந்நியப்படுத்தப்பட்ட காலத்துல இருக்கிறோம். ஒரு விதத்தில் அந்த ஆரம்ப காலத்தில் விரோதம் இருக்கவே செய்தது, அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் அது தெளிவான பல தெய்வ கொள்கைக்கும் கரைபடையாத ஏகத்துவத்திற்கும் மத்தியில், வெளிப்படையான இறை நிராகரிப்புக்கும் உண்மையான இறை நம்பிக்கைக்கும் மத்தியில் தான் இருந்தது. இஸ்லாம் அந்த காலத்திலும் ஒரு விரோதமா பார்க்கப்பட்டுச்சு, அந்நியமா பார்க்கப்பட்டுச்சு, இஸ்லாம் எதிர்க்கப்பட்டுச்சு. ஆனா அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு ஒரு வித்தியாசம் இருக்குது. அந்த காலத்துல அந்த விரோதம் எதற்கு மத்தியில் இருந்துச்சுன்னா தௌஹீதுக்கும் குஃப்ருக்கும் மத்தியில, ஷிர்க்குக்கும் தௌஹீதுக்கும் மத்தியில, இப்படித்தான் அந்த விரோதம் இருந்துச்சு. அப்போ காபிர்களா இருக்கிறவங்க தான் இஸ்லாமை விரோதித்தார்கள், இஸ்லாம கொள்கையில விரோதித்தாங்க. தௌஹீத் ரொம்ப தூய்மையா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு தூய்மையான தௌஹீத் முஸ்லிம்களாலே விரோதிக்கப்படுது. முஸ்லிம்களை எதிர்க்கிறவங்க இருக்கிறாங்க, சுன்னாவை எதிர்க்கிறவங்க இருக்கிறாங்க, விதத்துகள் முன் வச்சு அவங்க இதை நிராகரிக்கிறாங்க. அப்ப இன்றைய காலம் வேற மாதிரி ஆயிடுச்சு. குழப்பங்கள், வழிகேடுகள் வெளிப்படையா இருக்குது. இன்றோ இந்த பிரச்சனை முஸ்லிம்களுக்கு மத்தியிலேயே வந்து விட்டன. எத்தனையோ முஸ்லிம்கள் தௌஹீதை பல ஓட்டைகள் சேதாரங்களுடன் புரிந்து வைத்திருக்கிறார்கள். அல்லாஹ்வை விட்டுவிட்டு மற்றவர்களுக்கும் வணக்கங்களை செய்து வருகின்றனர். அதற்கும் அவர்கள் சொல்கிற பெயர் ஈமான். என்ன, எல்லா ஓட்ட உடசலோட குஃப்ரையும் ஷிர்கையும் வச்சுக்கிட்டு தௌஹீதுன்னு அதை சொல்லிக்கிட்டு ஈமான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு மோசமான நிலைமையை நம்ம எதிர்கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹி தஆலா இந்த இடத்துல குறிப்பிடுறாங்க.